ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி என் தம்பியோட மேரேஜுக்கு போயிருந்தோம். அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. காலையில் ஏர்லி மார்னிங்கே வந்துட்டு முகூர்த்தம் ஃபோர் தேர்ட்டிக்கு. ஸோ நாங்கள் த்ரீ ஓ கிளாக்கெல்லாம் எழுந்திரிச்சு வெளியில் கிளம்பிட்டோம் கோயிலுக்கு போகலான்னு. போகிற வழியில் லைட்டாக பசிக்குது லைட்டாக பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஊத்துக்குளியில் இருக்க ஒரு கடையில் சூப்பராக இருந்துச்சு காஃபி டீ. ஃபோர் தேர்ட்டிக்கு அந்த டைமுக்கு கூட கூட்டம் அந்த கடையில், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்போவே போண்டா வடையெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் அங்கே போய் ஒரு டீயும் ஒரு போண்டாவும் சாப்பிட்டுட்டு தான் கோயிலுக்கே கிளம்புனோம். கொஞ்சம் எம்டி ஸ்டொமக்கோட போவேன் நான் சொல்லிட்டு காலையில் நேரத்துலேயே எழுந்திரிச்சு கிளம்பணும் அப்படிங்கிறங்காட்டி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் டீயும் போண்டாவும் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். ஊத்துக்குளியில் இருக்கிற கதிதமலை அப்படின்ற கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். காலைல வந்த உடனே இங்கே முகூர்த்தமெல்லாம் பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு கீழே வந்துட்டோம். கீழே வரும்போது தான் அக்கா வீட்டுக்கார் சென்னையில் இருக்கார். அவர் அவர் அப்போ தான் வந்தார். ஸோ அவரையும் கூட்டிகிட்டு போய் காஃபி சாப்பிட வச்சுட்டு அப்புறமா ரூமுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்த உடனே மறுபடியும் அவருக்கு அந்த கடைக்கே வந்து ஒரு டீயும் போண்டாவும் அவருக்கு வாங்கி கொடுத்துட்டோம். அப்போவே பார்த்திங்கன்னா அந்த அக்கா நல்லா சுட சுட உளுந்து வடையும் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த உளுந்து வடையும் பார்த்துட்டு சாப்பிடாம போக முடியல. அது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அது பசியோடு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பார்த்த உடனே அது நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உளுந்து வடையும் ஆளுக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறமா தான் மண்டபத்துக்கும் போனோம். அப்புறம் அந்த அக்கா எங்கள் பாப்பா கூட வந்திருக்கிறத பார்த்தா அவளுக்காக குட்டி குட்டியாக உளுந்து வடை அஞ்சு உளுந்து வடை நாங்கள் கேட்காமையே கொடுத்தாங்க ஃப்ரீயாகவே. நீங்களும் திருப்பூர் டு ஈரோடு ஊத்துக்குளி வழியாக போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டை ட்ரை பண்ணுங்கள். ஊத்துக்குளி பஸ் ஸ்டாண்டுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் தான் இந்த கடை லொக்கேட் ஆகிருக்கு. மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, சாப்பிட்டு பார்த்து தான் சொல்கிறேன். போய் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். போண்டாவும் மறக்காமல் உளுந்து வடையும்.